தூயவன் பாதங்களின் தூய்மையைப் பற்றி, சிவனை பெருமானைப் பற்றி, பிறை நிலவை சடையில் பின்னியவனைப் பற்றி, நிறை கங்கையை உச்சியில் அணிந்தவனைப் பற்றி, அந்த மறை முதல்வனைப் பற்றி, பாம்பு மறை ஆகனைப் பற்றி, கரையான நீல கண்டம் அமைந்தவனைப் பற்றி, சிவபெருமானைப் பற்றி எமது வகை நண்பர் திருமதி VEDHA ILAGATHILAGAM திருமதி VEDHA ILAGATHILAGAM அவர்கள் அருமையான ஒரு சிவ துதி ஒன்றை அமைத்திருக்கின்றார்கள். அதை நாம் இன்று பாட முயற்சிப்போமாக. பிறை நிலவை சடையில் பிணியவன், பிறை நிலவை சடையில் பிணியவன், பிறை நிலவை சடையில் பிணியவன், நிறை கங்கையை உச்சியில் அணிந்தவன், மறை முதல்வன் பாம்பு மாகையாக, மறை முதல்வன் பாம்பு மாலை ஆகல், கரையான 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 கரை ஆன கரையான கரையான நீல கண்டம் அமைந்தவன், கரையான நீல கண்டம் அமைந்தவன், நிறை குறையும் நேரம் என் நெஞ்சம், ஆ நிறை குறையும் நேரம் என் நெஞ்சம் அழையாது அமைதி தரும் அமயம், நிறை குறையும் நேரம் என் நெஞ்சம் அழையாது அமைதி தரும் அமயம், உழையாது உலகோர் உயர்ந்து வாழ்ந்திட, உழையாது உலகோர் உயர்ந்து வாழ்ந்திட, உரையாது உலகோர் உயர்ந்து வாழ்ந்திட விகையாக பக்தி மட்டும் விரும்புவான். விகையாக பக்தி மட்டும் விரும்புவான். விகையாக பக்தி மட்டும் விரும்புவான். உமை ஒரு பாகமாக உலகை ஆள்பவன். உமை ஒரு பாகமாக உலகை ஆள்பவன். இமை பொழுதும் என்னை தினமும் ஆள்பவன். இமை பொழுதும் என்னை தினமும் ஆள்பவன். சுமையன பக்தனை எண்ணாத அற்புத. சுமையன பக்தனை எண்ணாத அற்புத. சுமையனை பக்தனை எண்ணாத அற்புத. சுமையன பக்தனை எண்ணாத அற்புத. நம்மை ஆக பற்றுவோம், நம்மை ஆக பற்றுவோம், நம்மை ஆக பற்றுவோம், பற்றுவோம். தூயவன் பாதம், தூயவன் பாதம், தூயவன் பாதம், தூயவன் பாதம், தூயவன் பாதம். இறை நிகவை சடையில் பின்னியவன் நின்ற நிகை கங்கையை உச்சியில் அணிந்தவன். மறை முதல்வன் பாம்பு மகையாக கரையான நீலகண்டம் அமைந்த தூயவன் பாதம் அற்புதமே. தூயவன் பாதம் அற்புதமே.